ஏற்காடு கொம்புதூக்கியில் உள்ள மான்போர்ட் சமுதாய மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் மரியாதைக்குரிய பிரதர் ஜார்ஜ் கேலங்கோடு அவர்களே, இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய பிரதர் தாமஸ் அவர்களே, மரியாதைக்குரிய பிரதர் கேப்ரியல் அவர்களே, என்னுடைய மற்றொரு ஆசிரியர் மரியாதைக்குரிய சார் பிரான்சிஸ் அவர்களே, மேடையில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, என்னுடன் இந்த இனிய விளையாட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பள்ளி நண்பர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவர்களின் பெற்றோர்களே, எல்லாவற்றுக்குமே இந்த அழகான நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட இங்கே வந்திருக்கின்ற அத்துணை சிறப்பு விருந்தினர்களுக்கும் உங்களுக்கு எல்லாம் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த பள்ளியில் இருபத்தி நான்காவது விளையாட்டு விழா இதில் கலந்து கொள்வதில் எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி, மிக்க பெருமையாக இருக்கிறது. காரணம், என்னுடைய ஆசிரியர், இந்த பள்ளியின் நிறுவனர் பிரதர் ஜார்ஜ் அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் எங்கே அழைத்தாலும் நாங்கள் எல்லாம் தவறாமல் நாங்கள் கலந்து கொள்வோம். காரணம், அவர் எங்களுடைய ஆசிரியர் மட்டுமில்லை, எங்களுடைய குரு. ஒரு மனிதனுக்கு மாற்றத்தை கொண்டு வருவது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஒருவருக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொண்டு வருவது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது, ஒரு சாதாரண செயல் கிடையாது. ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் மத்தியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த எங்களுடைய ஆசிரியர் பிரதர் ஜார்ஜ் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கொண்டே வருவோம். அவருடைய மாணவனாக இங்கே நின்று பேசுவதில் எனக்கு மிக்க பெருமை.
அவரை எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நன்றாக தெரியும். எங்களுக்கு அவர் பிசிக்ஸ் ஆசிரியர், பிறகு எங்களுடைய டாமெட்ரி ஆசிரியர், பிறகு எங்கள் பள்ளி, அதாவது அங்கே ஏற்காடு நகரத்தில் உள்ள மான்ஃபோர்ட் பள்ளி, அந்த பள்ளியில தலைமை ஆசிரியராக கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள், அதன் பிறகு சுப்பீரியர் ஜெனரல், அதன் பிறகு அவருக்கு எத்தனோ பதவிகள் வாய்ப்பு இருந்தது. அவர் நினைத்திருந்தால் இன்னைக்கு இன்னைக்கு ரோம்ல இருக்கலாம். ரோம் நகரத்தில் இங்க இருக்கின்ற பிரதர் அவர்களெல்லாம் அங்கே தலைமை ரோம். அங்கே அவருக்கு அழைப்பு வந்து நீங்கள் அங்கே வாருங்கள் வாருங்கள் நிர்வாக, அதாவது உலகம் முழுவதும் உள்ள பள்ளிகளுக்கு அத்துணை பள்ளிகளுக்கும் நீங்கள் நிர்வாக வேண்டும், நிர்வகிக்க வேண்டும் என்று அழைப்பு வந்த பொழுதும் அவர் அங்கே செல்லவில்லை. மாறாக இங்கே ஏற்காடு பகுதியில மலைவாழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற இந்த கொம்புதூக்கி பகுதியில இங்கே வந்து இந்த இடத்தை தேர்வு செய்து, இந்த இடம் ஒரு மலை பகுதி, வெறும் பாறைகளாக இருந்த பகுதியை ஒரு பூங்காவனமாக மாற்றி, ஒரு பள்ளியாக மாற்றி, ஒரு அழகான ஒரு மைதானத்தை உருவாக்கி, கட்டுமானங்கள்லாம் சாதாரணது கிடையாது. இருபத்தி நாலு ஆண்டு காலம் அவருடைய உழைப்பு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும், எங்க நண்பர்களுக்கு தான் தெரியும். யாருக்கு எத்தனை பேர் கேட்டிருக்கிறாரு, எத்தனை பேர் கேட்டிருக்காரு, எப்போ கேட்டிருப்பாரு, எதுக்கு அவருக்கு சொந்தமா கேட்கிறாரா? இல்ல, உங்களுக்கு கேட்கிறாரு. அதாவது யார் யாருக்கோ எவ்வளவு விருதுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அவர் பத்ம ஸ்ரீ கிடையாது, பத்ம விபூஷன், அதுக்கு மேலே பாரத் ரத்னா போன்ற விருதுகள்லாம் அவருக்கு கிடைக்கல. He is the most eligible for all these awards. யாரும் ஒரு விளம்பரம் இல்லாம ஒரு எளிமையான ஒரு மனிதர், சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய சகோதரிகள் எல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஐரோப்பாவில் இருக்கிறாங்க, லண்டன்ல இருக்கிறாங்க, துபாயில இருக்கிறாங்க. அவரும் அப்படி போயிருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு ரோம் வேண்டாம், எனக்கு பதவிகள் வேண்டாம், எனக்கு இங்கே இந்த மக்கள், இந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையை நான் முன்னேற்றுவேன் என்று அவர்களுக்கு ஒரு கனவு வந்து, அது ஒரு விஷன். அதை விஷனை இப்பொழுது மிஷனாக மாற்றி இவ்வளவு அழகான ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்கி இன்னைக்கு இவ்வளவு அழகான ஒரு விழாவை நடத்திய எங்களுடைய ஆசிரியர் பிரதர் ஜார்ஜ் அவர்களுக்கும் அவருக்கு துணையாக இருக்கின்ற அத்துணை ஆசிரியர் பெருமக்களும் பிரதர் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு காலையிலிருந்து ஆசிரியத்தோடு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த முதல்ல ஆசிரியர் எனக்கு இந்த மார்ச் பாஸ். ஒரு சின்ன கை இந்த பக்கம் போகுமா, கால் இந்த பக்கம் போகுமா, தலை இந்த பக்கம் போகுமா, பார்த்து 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 ஒரு சின்ன தவறு கூட என்னால் கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ அழகான மார்ச் பாஸ். இன்னும் சொல்ல போனா நான் படிச்ச மான்கோட்டில் கூட இப்படி மார்ச் பாஸ் நான் பார்த்தது கிடையாது.
அதன் பிறகு இங்க வந்து அந்த ஓட்டப்பந்தய விளையாட்டுலாம் அதுக்கு ஓ- இங்க நீங்க ஓடுறப்போ எனக்கு கடகடன்னு அடிச்சுக்குது. ஏன்னா நானும் மான்ஃபோர்ட் படிக்கல, மான்ஃபோர்ட் படிக்கிறப்போ நான் hundred meters champion, two hundred meters, hurdles, long jump, triple jump. அப்புறம் கடைசியில் hundred two hundred two fifty to hundred meters four hundred meters வந்து நான் தான் லாஸ்ட் ரன்னர். ஸ்விம்மிங்லேயும் நான் ஹண்ட்ரட் ஃபீட் ஸ்விம்மிங்ல கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறேன். எப்படி எனக்கு அது அந்த ஆர்வம் அந்த ஆர்வம் உங்களெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்தது. இப்போ நான் ஓடுற ஞாபகம்லாம் வந்தது. அதனால இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நிகழ்வு. இங்க இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து உங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்படுத்துறீங்க. அதாவது பிரதர் சொல்லியிருக்காரு, தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பதினைந்து பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது நாற்பது விழுக்காடு பெண்கள். தொள்ளாயிரத்தி பதினைந்து பிள்ளைகளும் இந்த பகுதியை சார்ந்த, இந்த மலையை சார்ந்த, மலைவாழ் சமுதாயத்தை சார்ந்த, பழங்குடி சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அத்துணை மாணவ மாணவிகளும் இந்தியாவில் இது போன்ற ஒரு பள்ளி எனக்கு தெ- தெரியல. எனக்கு இப்படி ஒரு பள்ளி இருக்காது நினைக்கிறேன். இப்படி ஒரு பள்ளி இங்கே நம்முடைய பிரதர் ஜார்ஜ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவர் பட்ட கஷ்டங்கள் எனக்கு நல்லா தெரியும். அவர் பட்ட கஷ்டங்களோட அவர் பட்ட அவமானங்கள் அதுக்கு மேல தெரியும் எனக்கு. எவ்வளவு அவமானங்கள் பட்டிருக்கிறார், எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்கிறார். இதெல்லாம் உருவாக்குவது ஒரு ஒரு சின்னதா ஒரு கட்டிடத்தை உருவாக்குவது சாதாரண கிடையாது. அது இங்க வந்து இந்த பகுதியில வந்து உருவாக்கி அங்கே இருக்கின்ற இப்போ இங்க இந்த பகுதியில் ஆசிரியர்கள்லாம் இங்க வந்து கூட்டிட்டு வந்து மாணவர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஆனாலும் இவ்வளோ ஆர்வத்தோடு இங்க இவ்வளோ ஆசிரியர்கள் இங்க வந்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சி சொல்லிட்டு பிரதர் கிட்ட, பிரதர், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் it is been seamless. அதாவது இது முடிச்சோன்னு அடுத்தது அப்படியே வராங்க, அடுத்தது இப்படி வராங்க, அடுத்தது அங்கிருந்து வராங்க, அப்படி இங்க வராங்கன்னா எவ்வளவு நாள் ட்ரைனிங் பண்ணி பிரதர் கேட்டேன். இல்ல தம்பி, மூணு நாள் ட்ரைனிங், போன வாரம் ஒரு மூணு நாள், இந்த வாரம் மூணு நாள். ஆச்சரியமா இருக்கு. Hats off, hats off to all the teachers and uh, all the students, all the students. நீங்க வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு அஹ், அதுவும் எங்க உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இந்த நான் ஏற்காடுல நான் எனக்கு அஞ்சு அஞ்சு வயசு நான் ஏற்காடுல வந்து படிக்கிறப்போ சேர்றப்போ இங்க நான் பத்தாவது வரைக்கும் நான் படிச்சேன். நான் மான்ஃபோர்ட் ஸ்கூல்ல படிச்சேன். எனக்கு ஏற்காடுல எல்லா பகுதியும் தெரியும். அதுபடி எனக்கு எனக்கு சுவிட்சர்லாந்துக்கு போனதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா சுவிட்சர்லாந்து தான் ஏற்காடுனா ஏற்காடு தான் நான் தேர்வு பண்ணுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஏற்காடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு பிடிக்கும். நாம இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த மலைவாழ் மக்கள் பாவம் அவங்க வாழ்க்கையில அப்படியே வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் ஆந்திராவுக்கு போயிட்டாங்க, செம்மரம் பிரச்சனை அப்படிலாம் வருது. இதெல்லாமே இங்க இந்த கள்ளச்சாராயம் அதெல்லாம் நடந்தது பகுதியில அந்த காலத்துல இருந்தது. அந்த காலம்னா என்ன, நம்முடைய பிரதர் இந்த பள்ளிக்கூடம் இந்த பகுதியில தொடங்குவதற்கு முன்பு இவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருந்தது. இங்க இருக்கின்ற மலைவாழ் மக்கள் பெற்றோர்கள் அங்க வெளியில அந்த அந்த ஊரை கடந்து அங்க போவாங்க, அந்த மரத்தை அந்த வெட்டத்துல எப்படின்னா நிறைய போயிட்டு இருந்தாங்க. பிரதர் அவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தை என்னைக்கு தொடங்கினாரோ அதெல்லாம் குறைஞ்சி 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 வந்து இன்னைக்கு சுத்தமா இந்த பகுதியில எதுவுமே இல்லை. இதுதான் மாற்றம், இதுதான் உண்மையான ஒரு மாற்றமா நான் பார்க்கிறேன். ஒரு மனிதனை முன்னேற்றுவது சாதாரண செயல் கிடையாது. ஆனால் ஆயிரக்கணக்கான குடும்பங்களை முன்னேற்றி இந்த பகுதியை முன்னேற்றுவது எவ்வளவு பெரிய ஒரு சாதனை. சினிமால தான் நம்ம பார்த்துருக்கோம். சினிமால தான் மகேஷ் பாபு வருவாரு, வந்து அமெரிக்கால இருந்து வருவாரு, வந்து பார்த்தோம்னா விவசாயத்தை மிகப்பெரிய புரட்சி செய்வாரு, செஞ்சு உடனே அந்த பகுதியெல்லாம் வளம் பெறும். அது சினிமா. இங்கே நம்முடைய நிஜமான ஹீரோ இங்க இருக்கிறார் பிரதர் ஜார்ஜ். இவருக்கு கொடுத்த மாற்றத்தை இதெல்லாம் வந்து அந்த எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா அவருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல. ஆனா அவர் அங்கீகாரத்துக்காக நான் அவர் அவருக்கு அதை பத்தி கவலையே பட போறதில்லை. ஆனா எனக்கு அவருக்கு எனக்கு ஒரு என்னடா இவ்வளவு பெரிய ஒரு சாதனை படைச்சு இந்த பகுதியை மாற்றிருக்கிறார், இந்த பகுதி மக்களுடைய வாழ்வியலை மாற்றிருக்கிறார், வாழ்வாதாரத்தை மாற்றிருக்கிறார், மனநிலையை மாற்றிருக்கிறார். இது இதுதான் உண்மையான ஒரு சாதனை. ஒரு மனிதர் செய்யறது. ஏன்னா இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சும் அங்கெல்லாம் போலாம் இங்கெல்லாம் போலாம், நான் இங்கதான் இருப்பேன், எந்த வசதி இல்லாம இங்கதான் இருப்பேன், இந்த மக்களுக்கு எப்படியாவது நான் செய்யணும், ஒரு என்னுடைய வாழ்நாள் சாதனையை நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அந்த சாதனை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பிரதர் ஜார்ஜ் அவர்கள். மீண்டும் சொல்றேன், இந்த பெற்றோர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுல என்னன்னா, நான் கேட்டேன் அவர்கிட்ட, பிரதர் இந்த பிள்ளைங்க எவ்வளவு பிள்ளைங்கள் வந்து இங்க இருந்து வெளியில படிச்சு படிச்சு முடிச்சு பாஸ் அவுட் ஆயிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பிள்ளைகள் மேல, ஆயிரம் பிள்ளைங்களுக்கு மேல. இந்தியாவுல எந்த பள்ளியிலும் நடக்காது இந்த பள்ளியில் நடந்துட்டு இருக்கு. இது பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன். பிரதர் ஜார்ஜ் இங்க உங்களை படிக்க வைக்கிறது மட்டும் இல்ல, உங்களுக்கு சாப்பாடு இலவசமா கொடுக்கறது, பஸ் அனுப்பிச்சு வச்சு பிள்ளைகளை கூட்டிட்டு வர்றது, யூனிஃபார்ம் கொடுக்கறது, ஹாஸ்டல்ல கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இலவசம் மூணு வேலை இலவசம். அதாவது இலவசம்னா சும்மா சாதாரண இலவசம் கிடையாது, அது தரமான. பிரதர் அவர் எது செஞ்சாலும் அது அவ்வளவு தரமா செய்வார். நீங்க நீங்க போட்டுக்கிற இதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கே ஆசையா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்குது இதெல்லாம். அப்படி ஒரு ஆயிரம் பிள்ளைகளை, அதாவது பாஸ் அவுட் ஆயிருக்காங்க மாணவர்கள்லாம், இவங்களுக்கு வந்து பாஸ் அவுட் பன்னெண்டாவது முடிச்ச பிறகு மற்ற பள்ளிகளை சும்மா விட்டுருவாங்க, நீ இங்கே போய் சேருங்க. ஆனா பிரதர் அப்படி கிடையாது. ஒரு பேட்ச்ல ஒரு முப்பது பேர் வெளியில போறாங்கன்னா அந்த முப்பது பேரையும் ஏதாவது ஒரு கல்லூரியில சேர்ப்பாங்க.
எல்லாருக்கும் போன் பண்ணுவார், அதிகம் எனக்கு போன் பண்ணுவார். தம்பி அதுல நீ சொன்னா கொஞ்சம் சீட்டு கொடுப்பாங்க தம்பி. ஏன்னா நாங்க எல்லாமே அவருடைய மாணவர்கள் தான். இப்படி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவர்கிட்ட இருக்கு. எங்க பார்த்தாலும் உலகத்துல எல்லா நாட்டிலையும் அவருடைய மாணவர்கள் தான் இருக்கிறோம். அவர் சொன்னா நாங்க செய்யறதுக்கு எங்களுடைய கடமை. அப்படி தம்பி இதுக்கு படிக்க வைக்கணும் தம்பி, இது காலேஜ் தம்பி, ஒரு நர்சிங் தம்பி, ஒரு இன்ஜினியர் தம்பி சேர்க்கணும்னா சேர்த்து விட்டுருவாங்க, சொன்னா சேர்த்து விட்டுருவாங்க. ஆனா அதோட நிறுத்த மாட்டார். அந்த இன்ஜினியர் முடிச்சதுக்கு பிறகு, நான் நாங்கள் இன்ஜினியர் முடிச்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய ஏதாவது ஒரு வேலையில சேர்க்கிறேன். இது யாராவது செய்வாங்களா? இந்தியாவில யாராவது செஞ்சிருக்காங்களா? படிக்க வச்சு பிறகு கல்லூரியில படிக்க வச்சு திருப்பி அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை வேலைக்கு சேர்த்து அவருடைய வாழ்வு வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற அவர்தான் நம்முடைய கல்வி தந்தை. கல்வி தந்தை பிரதர் ஜார்ஜ் அவர்கள். உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு கடவுளா இருக்கிறார். அதனால இதெல்லாம் அவரை நாம் போற்றுவோம், போற்றிக் கொண்டே இருப்போம், பாராட்டுவோம், பாராட்டிக் கொண்டே இருப்போம். அது இல்லாம இங்க பள்ளியில சொன்னார், நேஷனல் லெவல் வரைக்கும் போயிருக்கிறாங்க ஸ்போர்ட்ஸ்ல. கடந்த மூன்றாண்டு காலம் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற பள்ளிக்கூடம், பெருமையான பள்ளிக்கூடம் கொம்பு தூக்கில் உள்ள மான்பட் சமுதாய மேல்நிலை பள்ளி. நூறு விழுக்காடு தேர்ச்சி. எங்க பள்ளிக்கூடம் கூட இல்லை நினைக்கிறேன், நாங்க படிச்சது நைன்டி நைன் தான், இதுல நூறு. இப்படி விளையாட்டிலையும் சரி கல்வியிலையும் சரி எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களெல்லாம் அந்த பிள்ளைகள்லாம் பார்க்கறது மகிழ்ச்சி, பெற்றோர்கள் எல்லாம் பார்க்கறது மகிழ்ச்சி, ஆசிரியர் பெருமக்கள். நான் பிரதர் அவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தை தொடங்க தொடங்கிய அந்த ஆண்டு நாங்கெல்லாம் வந்தோம். இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கெல்லாம் இங்க இருக்கிற என்னுடைய வகுப்பு தோழர்கள் எல்லாமே நாங்க இங்க வந்தோம். வந்து அப்ப பார்த்தோம், ஒண்ணுமே கிடையாது. என்ன செய்ய போறாரு, என்ன செய்ய போறாரு, இங்க வந்து என்ன ஒண்ணுமே இல்லையே. அந்த ஆதங்கம் எங்களுக்கு தான் இருந்தது. ஆனா இதுக்கு பிறகு இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இடையில வந்தேன் நான். அப்புறம் இப்போ வந்து பார்த்தா எனக்கு சுத்தமா இந்த இடத்தை அடையாளமே தெரியல. இப்படி ஒரு இடத்தை அப்படி மாத்தி வச்சிருக்கிறாரு. எவ்வளோ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மைதானம், அதாவது எவ்வளவு பெரிய பெரிய பள்ளிக்கூடம் நான் பார்த்திருக்கிறேன், பள்ளிக்கூடத்துல மைதானமே இருக்காது. ஆனா இங்க இங்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கு அவருடைய அதாவது தேசிய தரம் உள்ள ஒரு மைதானம், ஒரு பள்ளிக்கூடம், வகுப்பறைகள் எல்லாமே பண்ணிருக்கிறேன். சமீபத்திலோட என்னை கேட்டார், தம்பி எனக்கு இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாத்ரூம் வேணும், ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எனக்கு கொஞ்சம் கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய நாடாளுமன்ற நிதியிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து இங்க இருக்கிற கழிப்பறைகள், ஆண்கள் பெண்கள் கழிப்பறைகள், அது அவர் என்ன வேணா செய்வோம். இதுக்கு மேலேயே வந்து நாங்கள் செய்யறது நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவர் செய்யற சேவை அது சாதாரண சேவை கிடையாது, யாரால செய்ய முடியாத சேவை.
அந்த தைரியம், அந்த மனப்பக்குவம், அந்த தைரியம் வேண்டும். அந்த தைரியம் அவருக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால எவ்வளோ சோதனைகளை கடந்து வந்து இன்னைக்கு சாதனைகள் படைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பிரதர் ஜார்ஜ் காலங்கோல் அவர்களுக்கு நாம் வாழ்த்துவோம், வாழ்த்திக் கொண்டே இருப்போம். எல்லாரும் நல்லா அவருக்கு ஒரு கரங்களை கர- கரவொலி எழுப்ப வேண்டும். Thank you, thank you brother. And இங்கே இந்த விளையாட்டு விழாவை அழகான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற இங்க இருக்கின்றாங்க. அவ்வளோ சிறப்பாக அவங்களுடைய கமெண்ட்ரியும் அவங்களுடைய பேச்சும் அவர் ஒவ்வொரு டக்கு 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 டக்குன்னு அதெல்லாம் அந்த சிங்க்ரனைசேஷனோட அவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இங்கே இருக்கின்ற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே மீண்டும் சொல்கின்றேன், இங்கே இந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய special appreciation to all the teachers of this wonderful, wonderful school uh, for all your sincere dedication for the upliftment of not only the school but the lives of these wonderful children who are born in this mountain, these hill regions. Like. So with these words, uh, thank you, brother. என்னை இங்கே அழைச்சி இங்கே ஒரு இந்த விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் டேக்கு சீஃப் கெஸ்டாக அழைச்சதுக்கு எங்களுக்கெல்லாம் நன்றி, நன்றி, நன்றி. அது ஒரு எந்த வார்த்தையும் எங்களுக்கு இல்லை. அவருக்கு வந்து நன்றி, நன்றி, நன்றியோடு நான் அமர்கின்றேன். வணக்கம்.